நண்பர்களுக்கு வணக்கம்.
இன்றைக்கி நம்ம ஏவிஎம் ஹெரிட்டேஜ் மியூசியம் வந்திருக்கோம். உள்ளே போனோம் அப்படின்னா ஏவிஎம் ஸ்டூடியோ அவங்க தயாரிப்புகளில் பயன்படுத்தின கார்கள் நம்ம பார்த்துக்கலாம். ரஜினி, கமல், சிவாஜி இவங்கெல்லாம் பயன்படுத்தின கார்கள் எல்லாமே இங்கே இருக்குங்க. இங்க பாருங்க. ஏன்னா விலை டிக்கெட் இவ்வளோ வச்சுருக்கீங்க? ஆ, ஏன் இவ்வளோ டிக்கெட் அதிகமாக வச்சுருக்கீங்களே? ஏன் வண்டலூர் ஜூக்கு இணையாக வச்சுருக்கீங்களே இப்படி? எங்கே கொடுக்கணும் இதை? நாங்களாம் வச்சுக்கணுமா? சரி, ஓகே. இங்கே பாருடா, இங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க. நம்ம அங்கேருந்து வரலாம். இங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க. யார் யார் என்னென்ன படத்தில் யூஸ் பண்ணாங்க பாருங்க. Premier one one eight E ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மாடலு. டேய் எப்படி இருக்கு பாருடா.
Engine capacity thousand two hundred C C.
UK registration வண்டிங்க இது.
Thousand two hundred C C.
ஏ அப்பா, இங்கே ஒரு பென்ஸு, அந்த காலத்து Benz, eighteen eighty six Benz patent motor wagon. எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க எவ்வளோ இன்னும் அப்படியே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது இது இன்னும். இது வந்து பென்ஸ் வண்டி எப்படி இருக்கு பாருங்க. மோட்டரை பற்றியாடா?
ஓ, இதான் என்னோட ரிலேட்டிவ் அப்படின்னு.
மோட்டரை பற்றியா? அங்கே பாரு, வீல் செயினை பாரு, எப்படி வச்சுருந்துருக்காங்க பாருங்க அந்த காலத்தில். ஓ, ஏவிஎம் ஏவிஎம்ல பாரு, ஸ்டேரிங் எப்படி இருக்கு பாரு.
சரி, வித்தியாசமா இருக்கு.
ஆ, அவங்க ஓட்டி போனது இது. இப்போ இதை பார்த்து முடிச்சிட்டோம்னா இங்கே இங்கே பாரு, இங்கே பாருடா, இந்த காரை பாருடா, ஸ்டேரிங்கை பற்றியா?
இது கூட ஏதோ வளர்ச்சிக்கலாம் மாதிரி இருக்கு.
ஃபோர்ட் காத்ரி சைக்கிளா என்னன்னு தெரில, தெரிஞ்சால் சொல்லுங்கள். இங்கே இருக்கு.
கார் லைட்டாக இருக்கு.
ம், இது எல்லாமே அவங்க இவங்க பயன்படுத்தினதுன்னு நினைக்கிறீங்களா?
ம்
இப்போ அப்படியே உள்ளே போகலாம். இங்கே வாருங்க மக்களே. ஏ அப்பா, ஃபுல்லாக ஃபுல்லாக கடைசி வரைக்கும் இவங்க பயன்படுத்தின கார்கள் தாங்க. இவங்க பயன்படுத்தின காரு, பைக்கு, ஸோ இவங்களோட ப்ரொடக்ஷனில் பயன்படுத்தினது, இவங்க வாங்கி கொடுத்தது, ஆக்டர்ஸ் ஷூட்டிங்கில் பயன்படுத்தினது எக்கச்சக்கமாக இருக்குங்க. இப்படி கார்லாம் வாழ்நாளில் பார்க்கவே முடியாதுடா டேய். ரோட்டில் பார்க்க முடியுமான்னு தெரியல. இப்படிலாம் பாருங்க, ஸ்பேர் வீலை பற்றியா அங்கே இதெல்லாம் யாரா பயன்படுத்துகிறாங்க இதெல்லாம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு மேனுஃபேக்சரிங் இது, Germany. Twenty H P engine capacity, four number of cylinder.
இதெல்லாம் நேர்ல பார்ப்போமான்னு கனவு கூட காணும்.
ஆமாம், இதெல்லாம் நேரில் கூட கனவுல கூட பார்க்க முடியாதுங்க இதெல்லாம். எம்மா, இவன் தான்டா நம்ம டார்கெட்டு. எப்படி இருக்கான் பாடுறா அவன், எப்படி இருக்கான் பார்த்தீங்களா இவன்? இவன் என்ன வண்டி?
டாட்ஜா, டாட்ஜ் பிரதர்ஸா? அப்பா எந்த பிரதர் எப்படா செஞ்சீங்க இதெல்லாம்? இதை விட்டு மூணாவது மூணு காரை விட்டு நாலாவது கார் ஒன்றும் போகலை. இங்க பாருங்க,
இந்த காலத்து பென்ஸ் நினைக்கிறீங்க.
இது என்ன கார் இது? டேய் இந்த காரை பாரா டேய் மாப்பிள்ள, காரா லாரியாடா இது?
கார் தான்.
M S G P R A one nine three. இது என்னது? Cadillac series sixty two eight cylinder வண்டி, nineteen fifty one manufacturing U S A.
கிராண்டை பார்த்தீங்களா வண்டியில?
பாரு ஏ அம்மா, ஏடா ஏவிஎஸ்காரங்க அவ்வளோ வசதியான ஆட்களாடா. இதில் என்னோட ஃபேவரட் வண்டி ஒன்று நிற்கிது, நான் உனக்கு காட்டுறேன், திரும்பி வரும்போது காட்டுறேன். மாப்பிள்ள ஒரு ஏடா ஏம்மா ஆ எங்கே வர்றா டே.
இது அந்த அதானே கவுண்ட்
இது எப்படி ஏவிஎம்காரங்க ஓனா யூஸ் பண்ணாதா இல்லை வாங்கி நிப்பாட்டி வச்சிருக்காங்களான்னு தெரியல. எங்கே பாருங்க இந்த காரை, இந்த பழைய லாரிகளில் ரெண்டு வண்டி ரெண்டு கண்ணாடி தெரியுமா, அதே மாதிரி. அடுத்து இது என்னது? இது செவர்லெட்டு. பாருங்க, இதுதாங்க செவர்லெட்டோட சிக்னேச்சர். அந்த இதுலேயே எழு பம்பர்லேயே எழுதியிருப்பாங்க.
இது
இது என்னதுடா இது? ப்ரீமியர் ஒன் ஒன் எயிட்டி பத்மினியாடா, ப்ரீமியர் பத்மினியா?
என்ன
அதான் ஒரு நம்ம கரகாட்டக்காரன் பஸ்ஸில் படத்தில் வருமே அந்த வண்டி மாதிரில.
அந்த வண்டி மாதிரி தான் இருக்கு. ஆனால் அது ஓப்பன்
இதோ பாரு, the car used by Saroja Devi in Anbe Vaa nineteen sixty six.
வண்டி படத்து Saroja Devi
இந்த கார் தானே?
அப்படிதான் போலாம்.
வாக்ஸ்காலா யூகே ரீஜன்.
மூணு பேரா
அக்கா பாரு, ஐயோ அம்மா என்னடா இது? விக்ரம் பயன்படுத்துன car used in the movie Gemini Tamil. ஜெமினியில் use பண்ணதாடா, ஜெமினியில் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஜெமினி யூஸ் பண்ண படம்
Car use in Gemini Telugu. அட்டா டேய் செவர்லெட்ரா. பாரு மெர்சிடஸ் பென்ஸு ஒன் எயிட்டி.
நிற்க ஒன்று நிற்காம இருக்கு தலைவன் நிற்க நிற்காம இருக்கு.
இங்கேருந்து பார்க்குறதுக்கு எப்படி தெரியுது பாருங்க. ஏ அம்மா இங்கே நிற்காம பாருங்க ஒருத்தன். Citroen Citroen transaction Avant fifteen sixty fifteen six. இப்போ இந்த சிட்ரான் ஒரு புதுசாக விட்டுருக்காங்களே அவங்களோட ஃபேன்றாது. நீ வேறு ஏன்டா பயமுறுத்துற ஃபேனு.
சரி,
பாரு இவங்க ரெண்டு பேர்
ஸ்டோரோட ஸ்டேரிங் பார்த்தீங்களா?
அப்படியே இவங்க விட்டாங்கன்னா நான் சேரிங்கில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வந்துடுவேன். ஏண்டா
அது எனக்கும் அதே ஆசை தான் பார்த்துட்டு.
எப்படி இருக்கு பாருங்க. அடுத்து ஒரு அடுத்து ஒரு வண்டி இருக்குது, கமல் வண்டி ஒன்று இருக்குது, அதை காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்க.
ஆமாம்.
அவர் bike used by Kamal Haasan இந்த ஏவிஎம் Sakalakala Vallavan Royal Enfield Bullet nineteen eighty.
wow.
அந்த நியூ இயர் சாங்கில் தலைவன் வருவாப்புல,
ஆஹா.
இளமை இதோ அதான் அதே தான்.
ஆ, அதேதான்.
அங்கே ஒருத்தன் நிற்கிறான், செவர்லெட் இம்பாலா. அட்டா அட்டா அடா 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 அடே அடடே எப்படி இங்கே ஒரு bike use in the movie Ayan starring Suriya Tamannaah.
லைன்ல வச்சிருக்காங்க.
ஓ இது இது வந்து இப்போ வந்த வண்டி அப்பாச்சி.
ஓ, ஒரு ஒரு லைன் தான் பார்த்துருக்கோம், இன்னும் ரெண்டு லைன் தான் பார்க்கல.
ஆ இன்னும் இருக்குடா, இருடா, அங்கே பாரு. கலரை பற்றியா? ப்ளூ, இது என்ன கலர்? ஒரு மாதிரி இது மாதிரி இருக்கு. கலரை பற்றியா? பா பைக் சூப்பரா. இப்போ அந்த பேர்லாம் என்னன்னு ஒன்றும் விளங்க மாட்டேங்குதுங்க எனக்கு.
பேர் போட்டிருக்காங்க ஸ்போர்ட்ஸில். இந்த கார் தான் அது.
ஆ பாருங்க, அந்த யார் பண்ண A V Meiyappan founder A V M studio productions. இதெல்லாம் இவங்க யூஸ் பண்ண கார் போலங்க. ஏ எம்ஜிஆர் யூஸ் பண்ண காரே நிற்கிதுடா இதுங்க.
அது அந்த அன்னைக்கு
எம்எக்ஸ் த்ரீ ஒன் ஃபைவ் செவனா இரு வாசன் கார், அது யாருன்னு தெரில. ஃபவுண்டர் ஜெமினி ஸ்டுடியோவா? த்ரீ டபுள் செவன் எயிட். இதுவும் மெய்யப்பன் செட்டியார் காருங்க. இதுவும் மெய்யப்பன் செட்டியார் காரு.
அயன் படத்துல பல்சேரா.
ஆமாம், த்ரீ செவன் டபுள். இது ஏவி மெய்யப்பன் செட்டியார் காரு. இதுதான் ஏவி மெய்யப்பன் உபயோகித்த முதல் car, Vauxhall fourteen nineteen thirty eight. ஏ அப்பா வர்றா டேய், நைன்டீன் தேர்ட்டி எயிட்டில் யூஸ் பண்ண காரான் இன்னும் எப்படி பல வளன்னு வச்சுருக்காங்க பாரு.
ம். இது துரு பிடிக்காம இருக்கு.
அதுதான்டா பில்டு குவாலிட்டி. அந்த காலத்தில் உள்ள பில்டு குவாலிட்டி அதுதான். இப்போ நம்ம வச்சுருக்க கார்லாம் கொண்டு ஒரு இடி அடிச்சுன்னு வச்சுக்க, நம்மளுக்கு பாதி டிக்கி போயிடும்.
இங்கே மச்சான், நம்ம எந்திரியனா எந்திர
ஆமாம், எந்திரன் ஏதோ பயன்படுத்தும் சூட் கேஸ் பெட்டிலாம் வச்சுருக்காங்க, போய் பார்ப்போம். ரைட்டு, அப்படி ஒர்த்து வருமா? ஒர்த்து வருமா?
எப்போ அப்படின்னு
அஸ்டின் செவன் பா.
இது அவங்கள பிரிட்டிஷ்காரங்க யூஸ் பண்ணது. ஸ்போக்ஸ், சைக்கிள்ஸ் இதெல்லாம்
பிரிட்டிஷ்காரெல்லாம் யூஸ் பண்ணது கிடையாது, அப்படிலாம் கிடையாது. இது இவங்க வாங்கி யூஸ் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த அவர் பா, இதுதான் தலைவர் யூஸ் பண்ணது போலப்பா. எம்ஜிஆர் யூஸ் பண்ண கார் இதுதான்.
அதான் எம்ஜிஆர் யூஸ் பண்ண காரு.
இதுதான் எம்ஜிஆர் யூஸ் பண்ண காரு.
யாரும் யாரும் போய் தொட்டு பாருங்க.
இது இது என்னது? இது தெரில. ரஜினி ஸ்டாச்சு ஒன்று இருக்கு. ஸோ இது வந்து சிவாஜி படத்தில் அவர் சிலைக்கு அவர் மாலை போடுவார்ல, அந்த இது. ஏய் இந்த இந்த இதை பார்த்துருக்கியா? சிவாஜி படத்தில் ரஜினிக்கே ரஜினி மாலை போடுவான்ல, அந்த இது.
ஓ, ரைட் ரைட்டு.
இது என்னது?
அது குளியல் தொட்டி.
Sahana from the movies. எது தொட்டியாடா?
தொட்டி
நான் கார் நினச்சிக்கிருக்கேன், நான் இந்த தொட்டியா?
தொட்டி.
எதெல்லாம் ஏன் கொண்டு வச்சுருக்கீங்க?
இது இவர் ம்
இந்த பல்லக்கு, அந்த பா பாட்டில் வரும்ல அந்த பல்லக்கு, எதெல்லாம்டா வச்சுருக்கீங்க?
அப்படின்னு அது ஷூட்டிங் எடுக்கிற இதெல்லாம் இருக்கும்.
இப்போ ஒரு செக்ஷன் தான் நாங்கள் வந்திருக்கோம். அங்கே ஆரம்பித்து இப்படின்னு இப்படி வந்திருக்கோம். இன்னும் இதுலலாம் கார் இருக்குது. இப்போ இப்படி போகலாம். இந்த ஃபேம் இந்த ஹாலில் ஃபுல்லாக யார் யார் என்னென்ன இவங்க ப்ரொடக்ஷனில் நடித்த ஆக்டர்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் இந்த லைட் எல்லாமே இவங்க ஷூட்டிங்கில் யூஸ் பண்ண லைட்ஸு. ஸோ இப்போ மாப்பிள்ளை இதை பார்த்து வந்துடுவோம். திரும்பவும் அதே லைனில் போகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ பாரு பாரு, இங்கே பாரு.
ஆக்சுவலி நம்ம அப்படி போயிட்டு இப்படி வருமா?
ஆ ஆ சரி, அப்படி போயிட்டு இப்படி வருவோம்.
அப்படி போயிட்டு ஃப்ரண்ட்ல இருந்து இப்படி வந்துடும்.
ஓகே ஓகே, வாடா வாடா, இன்னைக்கு ஒன்றும் விடக்கூடாதா.
ஆ
ரொம்ப நாளாக வரணும் பிளான் பண்ணது, வர முடியல. சென்னையில் கிடந்துட்டே நம்மளால் வர முடியலன்னா எப்படி?
இந்த தேட்டர் கவர் பண்ணிக்கோ.
A V M heritage museum, electric two wheeler, eco காஸ்மிக்கோ. இது எதுக்குன்னு தெரியலையே, யாரும் யூஸ் பண்ணாங்களா?
இல்லை.
அங்கே ஒரு புல்லட் நிற்கிது பாரு.
அது ரெண்டா கவர் பண்ணிட்டோம். இது இதை கவர் பண்ணி முடிச்சு.
வருவோமா? இது என்னது இது?
இதெல்லாம் இந்த இது சினிமா
ஸ்டூடியோவா? இந்த இதுதாங்க ஸ்ட்ரேயா வர பள்ளத்தாக்கு. சி, அது என்னதான் பல்லாக்காடா?
பல்லாக்கு
பள்ளத்தாக்கு இல்லை, பல்லாக்கு. அவங்களோட கேமராஸ், ஏவிஎம் ஸ்டூடியோ இது வரைக்கும் பயன்படுத்தின கேமரா, லைட்டு எல்லாமே. இது என்னது? பழைய ஃப்ளைட்டாடா? என்னடா இது?
இது ஏவிஎம் ஸ்டுடியோட அந்த ஃபேன் தான்.
ஃபேனாடா இது? ஃபேனு, ப்ளோவர், ப்ளோவர் ஏர்கிராஃப்ட்.
புயல் காற்று வருது அதுதான்.
ஏய், ஏர்கிராஃப்ட் இன்ஜின் போட்டிருக்காங்க. ஃப்ளோவர் ஏர்கிராஃப்ட் இன்ஜின் போட்டிருக்காங்க. இங்கே பாரு கேமரா. இது அவங்க யூஸ் பண்ண கேமரா போல். கடைசியாக அவங்க எடுத்த படம் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்கானுங்க. Tamil Rockers twenty twenty two கடைசியாக அவங்க எடுத்த படம்னு நினைக்கிறேன். இதில் தமிழ் ராக்கர்ஸ் தான் அவங்க எடுத்த கடைசியாக எடுத்த படம் twenty twenty two.
ம் ஆ டுவெண்ட்டி
Sethupathi I P S எப்படி அந்த கடைசி வரைக்கும் ஹால் ஆஃப் ஃபேம் மாதிரி வச்சுருக்காங்க. இது எல்லாமே அவங்க யூஸ் பண்ண அந்த ப்ரொஜெக்டர்ஸு. இது இது என்ன இந்த படம் ஓட்டுற ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்டர்ஸடா?
ம் ஸ்க்ரீனில் ஓடும்ல.
Projector head and T T S time code Ray reader with double positive film attachment. Okay, இதெல்லாம் அந்த படத்தை தேட்டரில் படம் ஓட்டுறது இது எல்லாமே ஃபில்ம். இந்த பாருங்கள், ஃபில்மோடு இருக்குது.
ம் இப்படியே போகும், இப்படியே போகும், அப்படியே போயிட்டு இப்படியே போகும்.
இப்படியே போயிட்டு திரும்ப இப்படி வருவோம் நாங்கள்.
அப்படி வந்துட்டு திரும்ப அப்படியே ஃப்ரண்ட்டில் போயிட்டு அப்படியே வரும்.
ஃபில்மோடு இருக்குடா மாப்பிள்ள. வெர்டிகல் எடிஷன் எது?
ஒரிஜினல்
எடிஷன் மெயினா? ஆ, எடிஷன் மெஷினா?
ஸ்க்ரீன் எப்படி ஓடுது பார்த்தியா? இப்படி ஓடி அப்படி மேலே வருது.
இதெல்லாம் சவுண்ட் எஃபெக்ட் எப்படி கொடுக்குது?
பாருங்க, டிவி டிவி கம்ப்யூட்ரு கம்ப்யூட்டர்லாம் எப்படி இருந்து எப்படி வந்தது அப்படின்றதெல்லாம் அதான் இவங்க பயன்படுத்தின பொருள் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க.
டிவி
டவுன்ஸ் இது sound system, high brand type video editing setup, இதெல்லாம் வீடியோ எடிட்டிங் இது போல் செட்டப்பு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
பா
இதுதான்
அடா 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 அடா, இங்கே வர்றா ரீலை. டேய், இதைத்தான் அடிக்கடி அந்த இந்த பழைய ஆளுங்களை பேட்டிட்டாங்க சொல்லுவாங்க பாருங்க. அன்னைக்கெலாம் வந்து ரீலுங்க, அத்தனை ரீல் ஓடிச்சு இத்தனை ரீல் ஓடிச்சு, ரீடேக் போகக்கூடாது, இன்றைக்கி ஃபில்ம் வந்துருச்சு, என்ன ஃபில்மா, நீ கார்டு வந்துருச்சு அப்படிம்பாங்க, கார்டை போட்டால் இது பண்ணுறாங்க அப்படிம்பாங்க.
ஃபிலிம்
அது வந்து ஏவிஎம் நேஷ்னல் பிக்சர்ஸ் பராசக்தி திரைக்கதை வசனம் கலைஞர் கருணாநிதி. எதுக்கு ஐம்பது ஆண்டு நிறைந்து நினைவு சின்னம். ஓகே, கமலஹாசன் திறந்து வைத்ததான்.
அந்த சைடு
ஒரு இது என்னது? பராசக்தி. ஓகே,
நோக்கியா ஃபோன்
ஏவிஎம் குளோபல் உருண்டை.
மச்சான், அந்த காலத்து ஃபோனு அந்த இடக்கு ஒரு வெயிட்டு
ஆ எது பாருங்க, அந்த காலத்தில் அவங்களோட நடிகர்கள் பயன்படுத்தின கிளாஸஸுங்க, கூலிங் கிளாஸ். ஆ எல்லாமே இவங்க ஷூட்டிங் பயன்படுத்தின glasses, camera, mobile phone.
Mobile அப்பா அந்த காலத்துல
Shooting கொடுத்துட்டு ஷூட்டிங் முடிஞ்சோடனே வாங்கிட்டு வந்துடுவாங்க போல். பெரிய நடிகராக இருந்தால் கூட குடியா அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க போல்.
அப்படிதான் காசை கொடுத்தேன் ஒழுங்கா கொடுத்தான்.
கா
ரிமோட்ஸ்
இப்படியே இங்கேருந்து பாருங்கள், இங்கே வந்து அங்கேயே ஒரு ப பல்லாக்கு இருக்கா, அது என்னென்னு போய் பார்க்கலாம்.
ம் இதை காமிச்சிருக்கேன்.
இப்போ ஏவிஎம் ஸ்டுடியோ வர முடியாதுன்னு நினச்சவங்க எங்கள் மூலமாக பார்த்துக்கோங்க.
எங்களோட சேனலில் உள்ள வீடியோ பார்த்து மைக்கு பாடுறது
ஆமாம், எங்கள் மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மைக்கு இல்லை தான் பாடுறது, ரெக்கார்டிங் தேட்டரில் பயன்படுத்துறது போல் இது எல்லாமே எல்லாமே சவுண்ட் சிஸ்டம்ஸ்.
ஸ்க்ரீன் ப்ரொஜெக்டர்
அப்படியே இளையராஜாவோட அந்த நோட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே எங்களுக்கு பார்வைக்கு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது என்னதுடா?
அதுவும் ஒரு பல்லாக்கு. யார் வந்திருக்காங்க?
ஏ எஜமான் படத்தில் மீனா ஊற்றிட்டு வருவாங்களே, அதுவாடா அது?
ஓ முத்து
அதுதான் முத்துவா அது?
முத்து இல்லை இல்லை
இல்லைடா, எஜமான் ஸ்டேரிங் ரஜினிகாந்த் மீனா அந்த ஒரு பாட்டில் கொண்டு வருவாங்களே.
ம் பாத்தியா அது எவ்வளோ பெருசாக இருக்கு இங்க இருந்து இங்க வரைக்கும். அந்த காலத்து கிளாக்கு
இதெல்லாம் என்னது? கேமரா, இப்போ வீடியோ கேமரா எப்படி இருந்திருக்கு பாரு அந்த காலத்தில்.
எவ்வளோ பெருசாக இருந்திருக்கு, இப்போ எவ்வளோ சின்னதாக ஆக்கியிருக்காங்க.
ம், டைப்ரைட்டிங் மிஷினு. இதில் தான் உட்காந்து கட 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 கடன்னு அடித்து லோயர் ஹையர்னு பாஸ் பண்ண வைப்பாங்க.
வண்டி
இது என்னடா இது? தேங்காய் அரைக்கிற மிஷின் மாதிரி இருக்குது. வுட் கட்டிங் மிஷின்டா, வுட் கட்டிங் மிஷின்டா.
ஸ்டுடியோ த்ரீ டி உட்கட்டி
இப்போ அப்படியே மறுபடியும் நம்ம கார் செக்ஷனுக்கு போவோம்.
கட் பண்ணி ஸ்டேரிங்கை பற்றியா ஒருத்தருக்கு அங்கே பின்னாடி பாரு.
இது என்ன கார் இது? டேய் அம்பாசிடர், நம்ம அம்பாசிடர்டா, அம்பாசிடர் காரா. என்னடா இது வித்தியாசமா இருக்கேன்னு பார்த்தேன்.
வீடு இப்படியா இருக்கும்.
ஆமாம், அம்பாசிடர் காரு தான்.
புல்லட் வருது அந்த காலத்து புல்லட்டு. ஏவிஎம் பே பேசிக்கா
எம்வி அகஸ்டா. ஏய் இது இப்போ கூட பசங்க வச்சுருக்காங்கடா.
இதுவா?
ஆ
அதுக்கு முன்னாடி
அது என்னன்னு தெரில. அது ராயல் பிஎஸ்சிடா.
ராயல் என்ஃபீல்டு தானே.
அது B S C motor cycle cycle company இருக்குல்ல, பிஎஸ்சி சைக்கிள் கம்பெனி, அதோட மோட்டார் இது.
சரி, இந்த அதை பாரு, அந்த பின்னாடி.
அது ஆறுன்னு அந்த காலத்து வண்டிகளை பயன்படுத்தின ஆறுன்னு வச்சுருக்காங்க. இதுதான் அம்பாசிடர் தானே?
ஆ, இதான் ஃபஸ்ட்டு.
ஏய் ஹிந்துஸ்தான், என்னோட ஃபேவரட் கார் இங்கே நிற்கிது, உனக்கு நான் காட்டுறேன் பாரு.
இங்கே எந்த லைன்லையா?
ஆ இது என்னது?
இந்த லைன்லையா? இங்கே பாரு, எப்பாடி
இரு இரு, பேபி ஹிந்துஸ்தான். இதுவும் பேபி ஹிந்துஸ்தான் தான். எப்படி இருக்கு பாரு. தவளை, இந்த தவளை ஜம்ப் பண்ணும்போது பின்னாடி பாதி டிக்கி மறைச்சிரும் தெரியுமா? அது மாதிரி இருக்கா? இங்கே பாரு, இது என்னடா காரு?
இங்கே பாரு,
மோட்டர் சைக்கிளை பாரு.
ஆறுன பாரு.
ஏய் இங்கே ஒரு இங்கே அழுத்துனா இங்கே டப்பைன்னு அடிக்கும். ஏ அழுத்து கேஸ் ஆக்கி விட்டு போயிடாதடா.
தொட்டுதான் பாரு, தொட்டு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
இது என்ன காரு?
இது எக்ஸலு,
இது என்ன காரு இது?
இது
ஈனோஸ் ரோட்ஸ்டர்.
ஓப்பன் டைப், க்ளோஸ்டு ஓப்பன்.
இந்த எந்திர எந்திரனில் ரஜினி வர மாதிரி இல்லடா இருக்குது. என்னடா இது?
அதே தான் இருக்கு.
அது இல்லையே.
ஆ, அது கிடையாது. நான் இது க்ளோஸ்டு ஓப்பன் நினைக்கிறேன்.
பாருங்க மொப்பட்டு, ஹீரோ மெஜஸ்டிக்கு, எல்லா மொப்பட்டும் அங்கே இருக்குங்க. லயனா வச்சுருக்காங்களா? இது ஏதாவது யாராவது யூஸ் பண்ணிருக்காங்களா இல்லையா?
இந்த அவன் யூஸ் பண்ண,
இது மியூசியம் மாதிரி வாங்கி வச்சுருக்காங்க. பல்சர், இந்த தலைவர் இந்த பற்றில திருப்பதி படத்தில் நம்ம தலை அஜித் யூஸ் பண்ண பைக் இது. அது எப்படி?
அவர் யூஸ் பண்ண ஷூ உன் ஷூ மாதிரி இருக்கு.
ஆ ஷூ வச்சுருக்காங்களா?
உன் ஷூ கலர் உன் ஷூக்கு மாதிரி இருக்கு ஒரு அது.
ஆ ஏறடா. இங்கே இந்த வண்டியை பாருங்கள், எம்எஸ்டபிள்யூ. இது என்னதுடா அது?
மச்சான் ஜீப் எல்லாம் எடுக்கிறோம். வெயிட்டை நாங்கள் டிராக்டரி வீல வீல போயிருக்கோம்.
வர வர வர. இது என்னடா பைக் இது? சீட்டு தனியாக இருக்குது, என்ஜின் தனியாக இருக்குது,
இது கரெக்டாக தேச்சு அட்டாச்.
வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்க ஜீப்பு, வில்லிஸ் ஜீப்.
ஓ, இது அந்த காலத்து போலீஸ் ஜீப்பா அது?
ஆமாம். இது என்ன கார் இது? இது என்ன காரா? தாவோ சைலோவா? எம்ஐடி. இங்கே ஒரு அனாம அனாம தான் கொடுத்தாங்க நம்ம எம்ஐடியை.
நம்ம எம்ஐடி. ஏன் எங்க அப்பாலாம் எதை தடவை கீழே விழுந்திருக்க தெரியுமா?
வேறு எம்ஐடி அங்கே நிற்கிது. எம்ஐடி எத்தனை சிஎன்ஆர். இது என்ன வண்டி? Honda three fifty. இது என்ன வண்டிடா? ட்ராம்பு. ட்ராம்பு இப்போ வேறு மாதிரி விட்ருக்காங்க. பழைய ட்ராம்ப் எப்படி இருக்கு பாருங்க. பழைய ட்ராம்ப் அது சுவிட்சாடா? ஸ்டார்ட் சுவிட்சா அது?
வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே இது எல்லாமே ட்ரையம்ப் தான். இது ரெண்டு ட்ரையம்ப்பு, இது டிவிஎஸ்ஸு, பஜாஜ் சேட்டாக் இருக்குது.
இது இந்த படம்
பைக் யூஸ் பை மாதவன் இந்த ஏவிஎம் பிரியமான தோழி டிவிஎஸ்.
ம் பிரியமான தோழி. இந்த கீழே இருக்குல்ல படம், இந்த
இங்கே எங்கே வச்சுருக்காங்களோ? ஓகே,
இது இப்போ உள்ள மாருதி எயிட் ஹண்ட்ரட்
இது இந்த ஒரு விஜயகாந்த் படத்தில் ராதா ஓட்டிட்டு வருவாங்களே அந்த காரா? மாருதி எயிட் ஹண்ட்ரட், பழைய மாருதி எயிட் ஹண்ட்ரடு. இதுக்கு அப்புறம் உள்ள இதா இது இதுக்கு அப்புறம் உள்ள வருஷம்னு நினைக்கிறேன்.
eight hundred. ஆமாம், அப்டேட் பண்ணது இது. நம்ம
இது எஸ்பிபி பயன்படுத்தின கார்ரா?
இதுவா பென்ஸா?
Car use by S P Balasubrahmanyam Narayanasamy இந்த ஏவிஎம் மின்சார கனவு மெர்சிடிஸ் பென்ஸு. பா, எஸ்பிபி பயன்படுத்தின காரு. எஸ்பிபி அண்டு அரவிந்த்சாமி. பார்த்தல தலைவன் பாயும்புலி, பாயும்புலி படத்தில் பயன்படுத்தின பைக்கு பார்த்தீங்களா?
இன்ஜினை சைலன்சர் பார்த்தில்ல?
ஆ
சைலன்சரை
சைலன் அது சைலன்சரா?
இது சைலன்சரு
டி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பாயும்புலி. இது சு சுசுக்கி கஸ்டமைஸ்டு எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க.
போக முடியும்.
இதெல்லாம் சிவாஜி படத்தில் யூஸ் பண்ணாதுங்க. இதெல்லாமே அந்த அங்கங்கே சின்ன சின்ன முகமுடிகள் இருக்குது. இதெல்லாம் அவங்களோட வரலாறுகள் ஃபுல்லாக வச்சுருக்கானுங்க. கேமரா ஸ்டில்ஸ் கேமராவா?
ம் இந்த கேமரா நம்ம வீட்டில் பார்த்த மாதிரி இருக்கே.
இல்லை, அது கொடுத்தாச்சு, மட்டும் கிடந்துச்சு.
ம்
அது வந்து உள்ளே ஏதோ லாக்கர் ரூம் மாதிரி இருக்குது.
காசு அந்த இந்த படத்தில் உள்ள சிவாஜி
Duplicate currency used in the climax fight of A V M Sivaji. Currency, duplicate currency. A V M studio முன்னாடி எப்படி இருந்ததுன்ற பழையப்படமா இது? ஆ nineteen fifty four Madras A V M studio எப்படி இருந்ததுன்றது.
குடிசையா?
அப்படி தானே இருந்திருக்கு வடபழனியை.
ஓ
ஓகே, இப்போ இது ஃபுல்லாக அடித்து நொறுக்கிட்டு வந்துட்டோம் பார்த்துட்டு. இப்போ இந்த செக்ஷன் இந்த செக்ஷன் இருக்குல்ல, இதில் நிற்கிறாங்க என் ஆள் ஒருத்தன். காட்டுறேன் பாருங்க வாங்க.
என்னோட பச்சை கலர் இருக்கா?
ஃபியாட்டு, இது ஃபியாட்டு,
கேட்டு எம்எஸ்
இது ஃபியாட் செலக்ட் தான். Fiat thousand hundred. D Sivaji படத்தில் ரஜினிகாந்த் அதிரடி சாங்கில் ஒரு பாட்டில் வருவார்ல, இந்த வண்டி தாங்க இது. இந்த வண்டி தான்.
எப்படி சொல்ற?
அதான் போட்டிருக்கு பாரு, car used in the song Athiradi by Rajinikanth and Shreya in A V M Sivaji the boss.
O ஆமா, அந்த picture எடுத்தார.
அந்த காரோட இருக்கும், பின்னாடி வச்சுருக்காங்க.
என்ன ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கே, போகவே முடியலையே. ஏய் என் ஃபேவரட்டு.
இதுவா? ஆ எம் எம் எம்ஜியா?
ஆஹா ஏய் இதெல்லாம் இதெல்லாம் பாடுறா, Beetle, Volkswagen Beetle my favourite கார்ரா.
ஓ இதுவா? வீட்டில்னா அந்த இதானே காலிப் மூவில வந்துச்சு,
பாட்டி சொல்லி தட்டாதாலே வருமாடா இந்த கார் தான்டா. இப்போ இந்த கார் இருக்குடா.
நடைமுறையில் இருக்காங்க.
ஆ நல்லா இருக்கு. என்னோட ஃபேவரட்.
சோப்பு டப்பா மாதிரி இருக்கு.
அம்மா இப்படிதான் இருக்கும். ஃபோர் சீட்ரு பாரு, ஃபோர் சீட்ரு.
ஓ சீட்டா?
ஆ
எப்படி உட்காந்தாங்க?
மடக்கி வச்சு அங்கே முன்னாடி உட்காராங்க. என்னோட ஃபேவரட் காருங்க பீட்டில், இப்போவும் இருக்கு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கார் அம்சமாக இருக்குங்க பீட்டில். இது என்னது அது? Standard eight. ஆனால் இப்போவும் இதை பராமரித்து இவ்வளோ கிளாசிக் லுக்கில் வச்சுருக்காங்க அப்படின்னா பாராட்டணுங்க. ஒரு ஆளுக்கு இரநூறுபா அப்படின்றது அதிகமான அமௌண்ட்டு தான். ஏன்னா வண்டலூர் ஜூலையும் இரநூறுவா தான் காட்டுறாங்க, வாங்குறாங்க. அங்கே பல உயிரினங்களை பார்க்குறோம், இங்கே உயிரற்ற உயிரினங்களை உயிருள்ள நிலையில் பார்க்குறோம். டேய் கே வாரு ஆஸ்டின்,
இதை பார்த்தியா?
இவன் ஃபோர்ட் ஆஞ்சலியா,
ஒரு டிரைவர் சீட்டு, அப்புறம் முன்னாடி மூணு பேர். இதான் அதேதான்.
இது ஒல்ஸ்லி. ஆஸ்டினை பாருடா,
இல்ல இப்போ உள்ள இதெல்லாம் எனக்கு எதுவுமே டிசைனரே கிடையாது. எனக்கு இமேஜினேஷன் இங்க பாரு, அவன் பண்ணிருக்கான் பாரு ஒரு காருக்கு இமேஜினேஷன்.
இவனை பாரு, மோரிஸ் எயிட்டு, இவனை பாரு, Austin A nine hundred Atlantic. Ah D
இதே தொடச்சு வச்சிருக்காங்க.
ம் இங்கே பார்த்தல விண்டோ ஸ்ட்ரக்சரை பார்த்தியா? மூணு விண்டோ இத்தனோண்டு காரில்.
மூணு விண்டோவா?
இதுவே பின்னாடி வந்து இந்த முயல்.
இது ஸ்டீலு.
ஆமாம் இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிக்கியை பாருங்க. இந்த முயல் குத்த வச்சுக்கிருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கு. காரே முயல் குத்த வச்ச மாதிரி இருக்கு. அதுக்குள்ள ஒரு டிக்கி. இங்கே பாருங்க, இவன் இவனுக்கு டி இவனுக்கு டிக்கிக்கே ஃபேமஸான ஆளுக்கு வண்டிக்கு போலாங்க இவங்க. டேய் இவன் டிக்கிக்கு ஃபேமஸான வண்டி போலடா. பாருங்க அம்புட்டு போயிலும் டிக்கியோட தான் இருக்கான்.
மச்சான் ஸ்டெப்னி இது வந்து ஓப்பன் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாம் பாருங்க, அவ்வளோ பேரும் டிக்கிக்கு ஃபேமஸான பயல்களாக இருக்காங்க.
வண்டியோட டிக்கி எப்படி இருக்கும் பார்ப்போம்.
டேய் என் வண்டி எப்படி இருக்கும் பார்த்தியா?
வர்றா. ஆனால் இப்போ வர்ற வண்டி இப்படி கிடையாது. இப்போ கொஞ்சம் வேறு மாதிரி வேறு இப்போ வேறு மாதிரி மாடிஃபை பண்ணிட்டாங்க.
பம்பரு பம்பர்லாம் வச்சுருக்காங்களா? இது ரெண்டு ரூபா ஓட்டை இருக்கு, அதான் இதா.
சைலன்சரு. டேய், இந்த கார் இன்னும் இருக்குடா, இந்த கார் இன்னும் இருக்கு. நண்பர்கள் யாராவது இங்கே வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த ஏரியா எப்படின்றது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மூணு நாள் தான் இந்த மியூசியம் ஓப்பன். இந்த மூணு நாளில் நீங்கள் வந்து இந்த மியூசியமை அஞ்சு மணிக்குள்ளே வந்து பார்க்கலாம். வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து ஷூட்டிங் பயன்படுத்தின கார் அப்படின்றத தாண்டி கலெக்ஷன் இங்கே நிறையா வச்சுருக்குறாங்க. அந்த காலத்து வண்டிகளோட கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து தரமாக என்ஜாய் பண்ணலாம்.